எதை ஒன்று பரப்புறதுக்கு முன்னாடியும் யோசிங்க, கரெக்டா, உண்மைதானா, அதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மைத்தன்மை இருக்குதா, அப்படியே பொய்யை பரப்புறது. ஆனால் ரெண்டு பேர் அந்த நிர்வாணத்தை மூடிட்டான், நியூஸை அப்படியே முடிச்சிட்டான், பிளாக் பண்ணிட்டான். என்ன நடந்துச்சு? பிளாக் ஆனுச்சு. அதோட அவனை ஆசீர்வதிச்சார்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலை கேட்டை பரப்புவதல்ல. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கள். இதுதான் பரப்பணும். நீங்கள் பரப்ப வேண்டியது சுவிசேஷம், கேடான செய்தி அல்ல. எந்த ஊழியக்காரனை பற்றி எது போட்டாலும், ஊழியங்களை பற்றி போட்டாலும் அதை முதல்ல ஆராய்ந்து பாருங்க. இருந்தால் அந்த ஆளுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவன் இன்னைக்கு விழுந்தவன் நாளைக்கு நீங்கள் விழ மாட்டீங்கன்றது நிச்சயம் இல்லை. இன்னைக்கு அவனை பரப்புனீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் அதை பரப்புறதுக்கு 4 பேர் ரெடியாக இருப்பாங்க. அப்புறம் நீங்கள் போய் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டார். நீ பண்ண வேலை தான் உனக்கு வேலை, எதை விதைத்தாயோ அதையே அறுப்பாய். நம்முடைய வேலை ஒன்றே ஒன்று தான், கர்த்தருடைய வார்த்தையை அநேக ஜனங்களுக்கு கொண்டு போய் செல்லுவது. அல்லேலூயா.